ஒரு மாசத்துல 10,000 சேமிக்க முடியுமா? ஹா ஹான்னு சிரிச்சிடாதீங்க. 30 நாள்ல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயம் முடியும். இது பெரிய சேமிப்பு மாதிரி தெரியலாம். ஆனா சின்ன பழக்கங்கள் தான் அதுக்கான ரகசியம். டே 1 கோல் கிளியர் பண்ணுங்க. முதல்ல 10,000 சேமிக்கணும் என்ற முடிவை மனசுக்குள் உறுதி செய்யுங்க. அதுக்காக ஒரு எக்ஸல் ஷீட் வச்சா நல்லது. டெய்லி எப்படி செலவாகுதுன்னு ட்ராக் பண்ண ஆரம்பிங்க. ₹50 ₹100 ரூல். ஒவ்வொரு நாளும் 50 இல்ல 100 பக்கத்துல வச்சுக்கோங்க. வாங்க வேண்டியது வேண்டாமன்னு எண்ணி பார்த்தீங்கன்னா சாமானா சரக்கான்னு தெரிய வரும். Digital detox save. ஒரு நாள் ஸ்விக்கி ஜொமாட்டோ இல்ல 300 சேமிப்பு பண்ணலாம். ஒரு வாரம் ஆன்லைன் ஷாப்பிங் இல்ல 1000 சேமிப்பு பண்ணலாம். இந்த மாதிரி டெக் டீடாக்ஸ்ல நல்ல பலன்கள். நாள் சேலஞ்ச் சார்ட், சேலஞ்ச் ஷீட் போட்டுக்கோங்க. டே 1 50, டே 2 60, டே 3 70. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணீங்கன்னா 30 நாள்ல ஒரு பெரிய தொகை ரெடி. 10,000 சேமிக்க துவக்கத்துக்கு இந்த சின்ன டிப்ஸ் போதும். தொடங்குங்க. ஒரு நாள் இல்லைன்னா இன்னொரு நாள் இல்ல. இன்னைக்கு தான் ஆரம்பிக்க வேண்டிய நாள். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். PDF ஃபார்மேட்ல வேணும்னா ரெண்டையும் எடுத்து யூஸ் பண்ணுங்க.